வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி தீவிரம். திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி இன்று காலை தொடங்கியது. திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு 2547 வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 65% வீடியோ பதிவு மூலம் நேரடியாக கண்காணிக்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பெட்டி இயந்திரங்கள், விவிபேட், my தடுப்பு அட்டை உள்ளிட்டவை அனுப்பும் பணி இன்று காலை தொடங்கியது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணிக்காக மொத்தம் 12,656 பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையங்களையும் கண்காணிக்க 7 கம்பெனிகள் துணை இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். திருச்சி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தலைமையில் வேன்களில் வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் அனுப்பும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் அனுப்பும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.